ஓம் கணேசாய நமக. பணிவார்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிவகாமி உமையவளே முத்துமாரி, ஓ செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, ஓ செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. பலகாலம் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஆம், விருச்சிக ராசி நேயர்களை இந்த அம்பிகையின் துணையோடு இந்த காலகட்டம் சர்வ வல்லமையையும் பெற்று வாழ்க்கையிலே செழித்தோம்பு செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த ஆட்சி மூல திரிகோண சனியோடு உங்களுடைய நாயகன் சனி அவரோடு இணைந்து செயல்படுகின்றார். அதாவது செவ்வாயும் ஒரு முரட்டுக்கரகம், நீங்களும் சனியும் ஒரு முரட்டுக்கரகம், இரண்டு முரட்டு கிரகங்கள் வல்லிய கிரகங்கள். அந்த வல்லிய கிரகங்கள் நான்காம் இடத்திலே, உங்கள் வீட்டிற்கு நான்காம் இடத்திலே, அதாவது தாயின் ஸ்தானத்துல இணைந்து செயல்படுகின்றார்கள். அதான் அந்த தாய் என்பது உங்களுக்கு இந்த அம்பிகை அருள் புரியக்கூடியதாக அமைகின்றது. செவ்வாய் நெருப்புக்காரகன், சனி காற்றுக்காரகன். இந்த நெருப்பும் காற்றும் சேர்ந்தால் காட்டு தீ பத்தி எரியும், காடே ஒண்ணுமில்லாம ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு கட்டம் அந்த மாதிரியாக வரும். உலகத்துக்கே கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டம் தான் அந்த செவ்வாயும் சனியும் சேரக்கூடியது. இதுல நாயகன் உங்களுடைய நாயகன் தான் அந்த செவ்வாய் பகவான். நீங்க கழிந்த ஜென்மத்தில் போர் படை தளபதியாக பிறந்தவர்கள் நீங்கள். ஆகையினாலே எதையும் நேர்பார்வையோடு பார்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இந்த வந்து போய்ங்கிற ஜவ்வாய் இழுக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. எதையும் வெட்டோன்னு துண்டு ரெண்டு அப்படின்னு இருக்கணும், நல்லதோ கெட்டதோ அந்த மாதிரி டைப் தான் நீங்கள். இந்த டைப் தான் சனிக்கும் பிடிக்கும். சனீஸ்வரனுக்கும் அதுபோல ஜவ்வாய் இழுக்கிறதெல்லாம் பிடிக்காது. அடிச்சு நொறுக்குனா நொறுக்குனது தான், கொடுத்தால் ஒன்று போல தூக்கி கொடுக்கறது தான். சனி உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது பல சிக்கல்கள் சங்கடங்களை எல்லாம் சந்தித்து வந்த உங்கள் நீங்களுடைய அந்த சனி வந்து மூன்றாம் இடத்துக்கு போயும் அவ்வளவு கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாம இருந்து சில கடன்களை எல்லாம் அடைச்சு மீண்டு வந்தீங்க. இப்ப மறுபடியும் ஒரு பெண் சம்பந்தப்பட்டவளால் மீண்டும் தோற்று போய்விட்டீர்கள். மீண்டும் கடனாளியாக ஆயிட்டீங்க. கடன் அல்லங்கில் சத்துரு அல்லங்கில் நோய், இதற்குள்ளே மாட்டிக்கொண்டு விட்டீர்கள். இப்படி மாட்டிக்கொண்டு விட்டவர்களை உயிர்ப்பிப்பதற்காகவே அந்த அம்மன் இந்த உங்களுடைய ராசி நாயகனை அந்த சனியோடு சம்பந்தப்படுத்துகின்றார். இந்த சனியோடு சம்பந்தப்படுத்தக்கூடிய காலகட்டம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா, சோபகிருது வருஷம் பங்குனி முதல் நாள், பங்குனி மாதம் முதல் நாள், அதாவது 14/3/2024 வியாழக்கிழமை நண்பகல் 12:55 அளவுல அவிட்டம் 2ஆம் பாதத்தில் இருந்து அவிட்டம் 3ஆம் பாதமாகிய கும்பராசியிலே பிரவேசம் ஆனார், பெயர்ச்சி ஆனார். இதனை அடுத்து 18/3/2024 அவிட்டம் 4இல், 22/3/2024 சதயம் 1இல், 27/3/2024 சதயம் 2இல், அந்த அதே சமயத்தில் சதயம் 2 தான் சனி பகவானும் உலா வந்து கொண்டு இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து இணைகின்ற ஒரு காலகட்டம் இது. என்னன்னா பிளஸும் மைனஸும் சேருகின்றதாக ஒரு கட்டம். பிளஸும் மைனஸும் சேர்ந்தால் லைட் எரியும். அப்ப சங்கடப்பட்டு போயிருக்கின்ற உங்களுக்கு வாழ்க்கை கிடைத்து விடும். அதான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு யோக காட்டமாக அம்பிகை உங்களுக்கு வழங்கினா 4ஆம் இடத்துலதான் உங்களுக்கு சேர்ந்து இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துலயோ 5ஆம் இடத்துலயோ 10ஆம் இடத்துலயோ சேரல. 4ஆம் இடம் ஆகிய தாய் ஸ்தானத்திலே, மாதுரு ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால உங்கள் குல தெய்வத்திலே என்ன பெயர் கொண்ட பெண் தெய்வம் இருக்கிறதோ அது அவங்க உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். ஆக கூடி அம்மன் இந்த இடத்திலே அருள் புரிகின்ற ஒரு காலகட்டம் இது. அந்த பங்குனி மாசம் என்பதும் அவளுக்கு சொந்தமான ஒரு மாதம், நெருப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். பங்குனி பொங்கல் அம்மனுக்கு படையல் வச்சு சுவாமி சேவிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் இந்த பங்குனி மாதம். அதே சமயத்தில் அந்த சனியோடு இந்த செவ்வாய் 27/3/2024 ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே பாதத்தில் இணைந்து செயல்படுகின்றார். அந்த இணைவு என்பது மகத்தான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம். உங்களை தூசித்தவர்களும் ஏசித்தவர்களும் எள்ளி நகையாடியவர்களும் இப்போ உங்களுடைய காலடியிலே வந்து விழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. அதான் இப்ப நீங்க கர்ஜனை பண்ணலாம், தொட்டுப்பார், தீண்டிப்பார், உரசிப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்? அம்பிகை உங்கள் பக்கம் இருக்கின்றாள். உங்களுக்கு சாதகமாக அருள்மழை பொழியக்கூடிய வகையிலே இருக்கின்ற கட்டத்திலே இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு இப்ப எதை தொட்டாலும் ஜெயிக்கும், வெற்றி பெறும். 27/3/2024 அன்றைய தினத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அந்த கூடி இருக்கக்கூடிய கட்டம் 31/3/2024 வரைக்கும் இருக்கிறாங்க. அன்றைய தினம் வந்து சதய மூன்றாம் பாதத்துக்கு அந்த செவ்வாய் வந்து பயிற்சி ஆயிருந்தார். இந்த காலகட்டத்துக்குள்ளே ஏதோ ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். அதனை அடுத்து 5/4/2024 சதயம் 4இல் செவ்வாய், 9/4/2024 புரட்டாதி 1இல் செவ்வாய், 13/4/2024 புரட்டாதி 2இல் செவ்வாய். அடுத்தபடியாக அடுத்த ஆண்டே பிறந்திருது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி, அதாவது தமிழுக்கு 18/4/2024 புரட்டாதி 3இல் செவ்வாய். இதுவரை இந்த கும்பராசியிலே பயணித்து வந்தவர் அடுத்தபடியாக 22/4/2024 அன்றைய தேதி புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதாவது மீன ராசியிலே பிரவேசம் பயிற்சி அடைந்து விடுகின்றார். ஆக 14/3/2024 நண்பகல் 12:55 முதல் 22/4/2024 பிற்பகல் 3 மணி வரை இந்த கும்பத்தில் உள்ள சனியோடு இந்த செவ்வாய் பயணிக்கின்றார். இவருடைய பயணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கின்ற பயணம், உங்களுக்கு அம்பிகையின் அருள் அள்ளி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. ஆகையினாலே உங்களுடைய பீடைகள் இது முதல் விலகுகிறது. கெட்டது விலகும், நல்லவை உள்ளே. மூதேவி வெளியே போனா சீதேவி உள்ள வந்து உட்கார்ந்துக்கிடுவான். எப்பயுமே அதான் கணக்கு. அவ இடம் கொடுக்கணும். மூதேவி வந்து அந்த சீட்டை காலி பண்ணினாத்தான் ஸ்ரீதேவி வந்து செட்டில் ஆவான். இது எப்பயுமே இதுதான் கணக்கு. ஸ்ரீதேவி வெளியே போயிட்டான்னா ஆட்டோமேட்டிக்கா மூதேவி வந்து உட்கார்ந்துருவான். இதுவும் இந்த ரெண்டு கணக்கும் அவர்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம். நீ வெளியே போயிட்டா நான் வந்து உட்கார்ந்துக்கிடுவேன். அந்த சீட்டு ஒரே ஒரு சீட்டு தான். இதுதான் உலக மக்களுக்கு உண்டான செய்தி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் துவண்டு போயிருக்கின்ற உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒளிமயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனியோடு செவ்வாய் இணைக்கின்றார். இணைவது பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பல இன்னல்கள் விடுபட்டு விடும், பல எதிரிகள் ஓய்ந்து போய் விடுவார்கள், தாழ்ந்து போய் விடுவார்கள், காணாமல் போய் விடுவார்கள் சில எதிரிகள். அந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்தவர்களெல்லாம் இப்பொழுது வந்து பழிக்கு பழி வாங்கக்கூடிய வகையிலே அம்மன் அங்கே தண்டனை, தாங்க முடியாத தண்டனையை கொடுத்து விடுவாள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கிறது இந்த சனி செவ்வாய் சேர்க்கை. இந்த இணைவு உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. அர்த்தாஷ்டமத்து சனி இந்த இடத்துல வேலை செய்ய விடாமல் கட்டுப்படுத்தப்படுகின்றது. செவ்வாய் இணைவு உங்களுக்கு ராஜ தந்திரம் கிடைக்கும், ராஜ மதியூகம், குலதெய்வ வழிபாடுகள், அதுல வந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெரியோர்கள் ஆசி, குறிப்பாக அருள் நிறைந்தவர்கள் உங்களுக்கு ஆசிகள் வழங்குவார்கள். அருள் நிறைந்தவர்கள் எல்லாரும் ஆசி வழங்குறாங்க, நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னா அப்படி ஒண்ணும் நடந்துராது.
அருளுடையவன் வழங்க வேண்டும். பொருளுடையவன் வழங்கினால் மட்டும் பத்தாது, அருளுடையவன் வழங்கினால்தான் அந்த ஆசி பலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு முனிவர்கள், ரிஷிகள், குருமார்கள், குருக்கள், ஜோதிடர்கள், மகான்கள், பட்டம் பெற்ற பயிற்சி பெற்ற வல்லுநர்கள், இவர்கள் உங்களுக்கு இப்பொழுது வாழ்த்து சொல்லாவிட்டாலும் எப்போதோ சொல்லி இருக்கின்ற அந்த வாழ்த்து இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வழி மாற்றத்தை உண்டு பண்ணி வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய ஒரு தோரணையை இங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்கும். வழிப்பயணம் தவறுதலாக போய்விட்டீர்கள். தவறுதலாக போன வழிப்பயணத்தை திருத்தி கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இந்த திருத்தி கொண்டு வந்து சேர்ப்பதற்கு சரியான ஒரு வழிகாட்டி வேண்டும். அந்த சரியான வழிகாட்டி என்பதுதான் இங்கே சனியும் செவ்வாயும் ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே நட்சத்திர பாதத்தில் இணைகின்ற ஒரு அருமையான சேர்க்கை. இந்த இரண்டு பேரும் சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். ஒளிமயமாகும் தொழில், நின்றுவிட்ட தொழில்கள் திடீரென்று உருவெடுக்கும். எல்லாத்தையும் ஏச்சிட்டு போனவங்க கூட உங்களுக்கு திரும்பி வந்து உங்களுடைய தயவை நாடக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் காலடியிலே விழுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கட்டம். கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சு, குடும்பத்திலையும் பிரச்சனைகள் இருந்து வந்துச்சு. அதெல்லாம் இந்த காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட அந்த 27 மார்ச்சிலிருந்து சுத்தமாக வடிகட்டப்படும். அது முதல் உங்களுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல. அதுக்காக அதாவது இங்கிலீஷ் மாத்திரை கொடுத்தா உடனே தலைவலி சட்டுன்னு போயிடும். தமிழ் மருந்து கொடுத்தோம்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும், ஆனால் திரும்ப வராது. அதே போல இனி உங்களுடைய வாழ்க்கையில் மெல்ல மெல்ல உயர்வு வரும். பட்ச அந்த உயர்வு வந்து நிரந்தரமாக தங்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையாக வரப்போகிறேன். காரணம், அம்மனே உங்களுக்கு அருள் வழங்குகின்றாள். குருக்கள் ஞானிகள் வழங்குனதெல்லாம் இருக்கட்டும், அம்மன் உங்களுக்கு அருள் பொழிகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் சதய நட்சத்திரத்துல தான் ஒன்று சேர்றாங்க. சதயம் என்பது ராகுவுக்கு சொந்தமான நட்சத்திரம். ராகு உங்களுடைய வீட்டுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, குருவுடைய வீட்டுல. அதான் அம்மன் அப்படின்னு சொன்னேன். ராகுவுக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னா துர்க்கைக்கு காளிக்கு அர்ச்சனை பண்ண சொல்றோம் இல்லையா, அதே தான் அம்மன். அம்மனுடைய தயவு தான் இப்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப சண்டைகள் ஓய்ந்து விடும், தன நஷ்டங்கள் சரி கட்டப்படும், கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும், தொழிலை தூக்கி நிறுத்துவதற்குண்டான அருமையான சந்தர்ப்பம்.
நின்று போன வியாபாரம் மீண்டும் தலை தூக்கும். வாடிக்கையாளர்கள் பெருகுவார்கள். மாமன் மாமி சண்டை பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து விடும். புயல் காத்தை அடிக்கும் போது, ஆடி காத்துல அம்மியை பறக்கும் போது இலவ மஞ்சி எம்மாத்திரமையா அப்படிம்பாங்க. அது போல பெரிய ஒரு யோகங்கள் கிடைக்கிறச்சே இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் காணாமலே போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேரம். சில பேருக்கு படிப்புல மந்தம், பையன் சரியா படிக்க மாட்டாக்கான், சனி பயிற்சியிலிருந்து ரொம்ப மோசமியா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. படிப்பு இவனுடைய அவனே தன்னாலே படிக்க ஆரம்பிச்சிருவான். அதிகாலையில் எழுந்து அவனே படிக்க ஆரம்பிப்பான். அப்படிப்பட்ட ஒரு கிரக கூட்டங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றது. அதான் திரும்பவும் சொல்றேன், அம்மனுடைய அருள் கிடைக்கின்ற இந்த ராசி விருச்சிக ராசி. தன் மகனுக்கு அருள்கின்றாள், அவ்வளவுதான். செவ்வாய் வீடு உங்க வீடு, சுப்பிரமணியர் வீடு, அம்பிகைக்கு வந்து மகன். ஆகையினாலே உங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்வாள். உங்களுக்கு வேண்டிய உபகாரங்களை எல்லாம் செய்து வாழ்க்கையை வளமாக்கக்கூடியவளாக அம்பிகை காட்சி கொடுக்கின்றாள். அதி அற்புதமான ஒரு காலகட்டம். இதை தவற விட்டு விடாதீர்கள். முருகனுக்கும் அம்பிகைக்கும் சனீஸ்வரனுக்கும் அர்ச்சனை முடிந்தால் பண்ணுங்க கோவில்ல போய். இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்படையும். பிள்ளைகள் மேம்பாடு பெறுவார்கள். பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் நடக்க தொடங்கிவிடும். சொத்து பத்துக்குள்ள உள்ள வில்லங்கங்கள்லாம் இப்ப எல்லாம் விலகிரும். இந்த வழக்கு வம்பு தும்புகள் அதுல ஒரு தீர்மானம் கிடைச்சு அதன் மூலமாக என்ன உங்களுக்கு சேர வேண்டுமோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். குறிப்பாக அந்த மாமி மருமகள் பிரச்சனை எல்லாம் இந்த காலகட்டத்தில் சுத்தமா ஓஞ்சிரும். மாமியே மெய்யை அடைச்சு போயிடுவா. அப்படிப்பட்ட ஒரு கட்டம். ஆகையினாலே மருமகளாகிய உங்களுக்கு மாமியை இப்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து விட்டது. யார் உங்களுக்கு எதிரிகளாக இருந்தார்களோ அவர்களே நண்பர்களாக ஆகிக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினாலே இனி வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் விடிந்து விட்டது. இரவு காலகட்டம் ஒளிந்து விட்டது. பகலவன் தோன்றிவிட்டான். உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாகி ஆகிவிட்டது. ஆகையினாலே இனி உங்களுடைய பயணத்தை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொண்டு போங்க. எதிலையும் அசராமல் இருங்கள். வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. குபேரன் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றார். அம்பிகை உத்தரவு. ஆகையினாலே அனைவரும் கட்டுப்பட்டு உங்களுக்கு யோகத்தை வழங்க வருகின்றார்கள். கலைமகள், அலைமகள், மலைமகள் மூவருமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஆகையினால கல்வி, செல்வம், வீரம் அனைத்திலும் வெற்றி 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 மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மலர்ந்திருக்கின்றது. நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை செழிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். வருமுன் காப்போனாக நடந்து குடும்பத்தை மேலும் மேலும் உயர்த்தி நீங்களும் சந்தோஷமாக இருக்க அம்பிகை அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.